நான்காவதா இந்த வழக்குல வந்திருக்கக்கூடிய சாட்சி தான் பாபு கோடா அப்படிங்கிறவர். இவருமே இந்த தர்மஸ்தலா பகுதியை சேர்ந்தவர் தான். அங்க நேத்ராவதி ஆறு இருக்குல்ல, அந்த நேத்ராவதி ஆற்றுக்கு பக்கத்துலதான் பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அங்க புதைக்கப்பட்டதா சொல்லவும் படுது. அப்படிப்பட்ட அந்த நேத்ராவதி ஆற்றுக்கு பக்கத்துலதான் இந்த நான்காவது சாட்சியான பாபு கோடா அப்படிங்கிறவர் ஒரு கடையை வச்சு நடத்திட்டு இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட பல வருஷமா அந்த கடையை அவர் அங்க நடத்திட்டு இருந்திருக்கிறாரு. இந்த பாபு கவுடாவுமே அங்க நடந்த பல கொடுமைகளை பார்த்திருக்கிறார். பல வருஷங்களுக்கு அப்புறமா இப்பதான் அந்த உண்மைகளை எல்லாத்தையுமே துணிஞ்சு வந்து வெளியில சொல்லியிருக்கிறார். மழை காலங்கள்ல அதிகமான மழை பெய்யும் அந்த இடத்துல அந்த மழை நீரோட மண்ணும் சேர்ந்து அரிச்சுக்கிட்டு அப்படியே ஓடும். அப்படி அந்த மழை தண்ணீர் அந்த இடத்துல ஓடும்போது மனித எச்சங்கள், அதாவது மனிதர்களுடைய எலும்பு மண்ணோடையும் மழையோடையும் கலந்து ஓடுறதை என் கண்களாலேயே பல தடவை பார்த்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாபு கவுடா சொல்லியிருக்கிறார். இதுக்கு மேல இந்த பாபு கவுடா சொன்ன இந்த விஷயம் தான் எல்லோருடைய மனசையும் பதறவும் வச்சிருக்கு. அதாவது இந்த பாபு கவுடா அவருடைய கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிற சமயத்துல பெண்களோட அலறல் சத்தத்தெல்லாம் கேட்டிருக்கிறாராம். அதுவும் எப்படின்னா அந்த இடத்துல காரை நிறுத்தி வச்சுக்கிட்டு பெண்களை தர தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த காருக்குள்ள போய் ஏற்றப்படுவாங்க. அந்த நேரத்துல அந்த பெண்களுடைய அலறக்கூடிய சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.